ஏ மாப்பிள, ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கட் வச்சிருக்கேன். ஆ ஆ
ஆ ஆ ஆ. ஏ பூர்ணி, அந்த மாதுளம்பழத்தை உரிச்சு வைக்க சொன்னால அதை எடுத்துட்டு வாமா.
ஆ, இதோ வந்துட்டேனே. இந்தா.
இரு இரு.
அதை
இதில் போடணும்,
ஆ
எடுங்க.
இதில். ம்
கதிரேசா, அந்த காலத்தில் நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அம்மா ஒரு ஈயத்தட்டை நல்லா கழுவி பைக்குள்ளே வச்சு தந்துடுவா. மத்தியானம் சத்துணவு போடுவாங்க, நல்ல தெம்ப சாப்பிட்டுவான்னு சொல்லி அனுப்புவாங்க. நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போய் மத்தியானத்தில் ஒரு தட்டுக்கு ரெண்டு தட்டு சோறா வாங்கி நல்ல முட்டையோட அமுக்கு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி நல்லா அடிச்சு நொறுக்கி தின்னுட்டு வந்துருவோம். இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை பாரு, சோறு தனியா, ஸ்நாக்ஸ் தனியா, பிஸ்கட் தனியா, அதுவும் இல்லாம பழம் அது இதுன்னு எம்புட்டு வைக்க வேண்டியிருக்கு பாத்தியா?
மாமா, நம்ம பிள்ளைங்களை நம்ம தானே மாமா நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ஆ, அதுவும் சரிதாண்டே.
கதிரு, நாளைக்கு கடத்தரப்புக்கு எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சாச்சா?
ஆ ஆ ஆமாம்மா, எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். இதோ பாயசம் தான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காரு.
சரிப்பா.
பாயசம்னா பாயசம் இங்கே
ஆ
ஏ பாயசம்
வாண்ணே.
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
வாருவை,
என்னப்பா?
எல்லா பத்திரிக்கையும் கையில் வச்சிருக்காரு பாரு.
எவ்வளோ நேரம் உம்மா கூப்பிடணும்?
அண்ணே, பத்திரிக்கை கொடுக்க சொன்னால எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சா?
ஆ கொடுத்துட்டேன் தம்பி. மிச்சம் கையில 10 இருக்கு, உள்ள ஒரு 40 இருக்கு, மொத்தம் சேர்த்தா ஒரு 50 இருக்கும்.
50ஆ?
தம்பி, அந்த கோயம்பேடு பிரபா வீட்டுக்கு மட்டும் நான் போக மாட்டேன்.
ஆ ஏன்?
ஏன்னா அவனை விட அவன் நாய் பெருசா இருக்குது. ஏதாவது இடத்துல கடிச்சு வச்சுச்சுன்னா.
ஓ.
<laughs>